எந்த நிதிஷ்குமார் BJP தோற்கடிக்கப்படணும்னு சொல்லி எதா எல்லா எதிர்கட்சிகளையும் ஓடி ஓடி ஒருங்கிணைத்தாரோ அதே நிதிஷ்குமார் இந்த எதிர்கட்சிகள் ஒருங்கிணைப்பிலிருந்து விலகி இப்ப BJP பக்கமே போய் சேர்ந்திருக்காரு. போன வருஷம் ஜனவரி மாசம் நிதிஷ்குமார் என்ன சொன்னார்னா, BJP க்கு திரும்பி போவதை விட நான் வந்து செத்து போயிடுவேன்னாரு. அவர் அப்படி சொல்ல அமித்ஷா உடனே என்ன சொன்னாரு, நீங்க வந்தாலும் நாங்க என்ன கதவை திறந்து வச்சிருப்போமா, நாங்க கதவை வந்து படார்னு இழுத்து மூடிடுவோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு. நிதிஷ்குமாருக்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு பெருமை இருக்கு. அது என்னன்னா, அடுத்தடுத்து ஐந்து முறை அவர் சைடு மாறி இருக்காரு. ஒன்பது முறை முதலமைச்சராக அவர் வந்து பதவி பிரமாணம் இந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்திருக்காரு. அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரியும், வெளியில இருக்கிற வரைக்கும் எதிர்கட்சியில இருக்கிற வரைக்கும் அவர் வந்து கடைந்தெடுத்த ஊழல் பேர் வழி இடி ரெய்டுக்கு வரும், இன்கம் டேக்ஸ் போகும், எல்லாம் நடக்கும். ஆனா ஒன்ஸ் அவங்க வந்து BJP பக்கம் வந்துட்டாங்கன்னா வாஷிங் பவுடர் நிர்மா மாதிரி அவங்க வந்து சோப் போட்டு துவைத்தெடுத்த தூய்மையாளர்களாக மாறிடுவாங்க. இந்த பீகார் ஆபரேஷன் வந்து எதை காமிக்குதுன்னு சொன்னா, பீகார்ல தனக்கான ஓட்டுகள் குறித்த பதட்டம் பாரதிய ஜனதா கட்சிக்கு Modi க்கு ஏற்பட்டு இருக்கிறது. இப்ப BJP Modi கவர்மெண்ட்ல இருக்கிறவங்கள பல பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா கட்சி தாவனவங்க தான். BJP யோடு சேருகிற எதிர்கட்சிகள் பாதுகாப்பாக இருப்பார்களா அல்லது கட்சியே காலியாயிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எப்பவுமே உண்டு. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜனவரி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி நாலு வாரத்துக்கான தலையங்கம், பீகாரில் துரோகம், இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பீகார் முதலமைச்சர் ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் நிதிஷ்குமார் இப்ப சமீபத்துல மறுபடியும் ஒரு குட்டிக்கரணம் அடிச்சிருக்காரு, அந்தர்பல்ட்டின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே அவர் வந்து BJP கூட்டணியில இருந்தாரு. அந்த கூட்டணியை விட்டுட்டு அங்க பீகார்ல எதிர்கட்சிகளுடைய மகா கட்பந்தன் ஒரு மெகா கூட்டணி அமைத்து அதன் மூலமாக அவர் வந்து ஆட்சியில இருந்தார். இது வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் நடந்தது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்ச கையோட மீண்டும் அவர் வந்து BJP க்கு ஓடி இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்திய நாடாளுமன்ற வரலாற்றுல நிதிஷ்குமாருக்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு பெருமை இருக்கு. அது என்னன்னா, அடுத்தடுத்து ஐந்து முறை அவர் சைடு மாறி இருக்காரு. ஒன்பது முறை முதலமைச்சராக அவர் வந்து பதவி பிரமாணம் இந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணம். சமீபத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த you turn அது வந்து ரொம்ப விந்தையான சூழல்கள்ல அது வந்து நடந்திருக்கு. ஏன்னு சொன்னா, கடந்த வருடம் ஜூலை மாதம்தான் நிதிஷ்குமார் ரொம்ப முயற்சி எடுத்து இந்தியா முழுக்க பல்வேறு எதிர்கட்சி தலைவர்களை சந்திச்சு BJP யை வந்து தோற்கடிக்கணும், BJP க்கு எதிரான வாக்குகளை ஒருமுகப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில அவரு தான் நிறைய முயற்சி எடுத்து எதிர்கட்சிகளை ஒரு குரூப்பாக அவர் வந்து உருவாக்குனாரு. அவருடைய முன்முயற்சியில தான் வந்து போன வருஷம் ஜூன் மாதம் பாட்னால எதிர்கட்சிகளுடைய ஒரு மிகப்பெரிய மாநாடுங்கிறது நடந்தது. எந்த நிதிஷ்குமார் BJP தோற்கடிக்கப்படணும்னு சொல்லி எதா எல்லா எதிர்கட்சிகளையும் ஓடி ஓடி ஒருங்கிணைத்தாரோ அதே நிதிஷ்குமார் இந்த எதிர்கட்சிகள் ஒருங்கிணைப்பிலிருந்து விலகி BJP யை எதிர்க்கணும்னு சொன்னவர் இப்ப BJP பக்கமே போய் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறது என்ன விதமான அரசியல்னு நமக்கு புரியல. இவர் ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் பலரும் சொல்றாங்க. நிதிஷ்குமாரோட நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், உதவியாளர்கள், அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்தியா பிளாக் எதிர்கட்சிகள் சேர்ந்து உருவாக்கிய அந்த மேடை, அந்த மேடையினுடைய கன்வீனராக நிதிஷ்குமாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு அவர் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, அது நடக்கல அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. இப்ப வந்து பின் சிந்தனையாக இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நல்ல வேளை அவரை கன்வீனராக தேர்ந்தெடுக்கல அப்படின்னு நம்ம வந்து மகிழ்ச்சி தான் அடைய வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, கன்வீனராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இவ்வளவு பெரிய எதிர்கட்சிகளுடைய கூட்டு மேடையினுடைய கன்வீனர் வந்து BJP பக்கம் ஓடி போனாருன்னா அதை விட வந்து வெட்கக்கேடான விஷயம் வேற எதுவும் இருக்க முடியாது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் கன்வீனராக இருந்து கொண்டு BJP யோட டீல் போட்டிருந்தாருன்னா கன்வீனருங்கிற ஹோதாவில் இன்னும் கூட அதிகமா டீல் போட்டிருப்பாரு, BJP யோட நெகோசியேட் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் கூட சொல்றாங்க. அதனால நல்ல வேளையா அவரை வந்து கன்வீனர் ஆக்கல அப்படின்னு நம்ம வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டியிருக்கு. இப்ப இது வந்து சந்தர்ப்பவாதம், நிதிஷ்குமாரோட அந்தர்பல்டி இதெல்லாம் ஒரு பக்கம் சொன்னாலும் நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி இந்த சந்தர்ப்பவாதத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. அந்த இன்னொரு பக்கம் தான் வந்து BJP. நிதிஷ்குமாருக்கு சமமாக அல்லது நிதிஷ்குமாரை விட அதிகமாக இந்த விஷயத்தை சந்தர்ப்பவாத கண்ணோட்டத்தோட பாக்குறதுல வந்து BJP க்கு சளைச்சவங்க யாரும் கிடையாது. பொதுவாகவே நம்ம பார்க்கிறோம், பல எதிர்கட்சிகளுக்குள்ள பூந்து கலைச்சு பணம் கொடுத்து அந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி சின்னாபின்னப்படுத்தி இவங்க தங்களுடைய கட்சிக்கு வரவழைத்துக் கொள்வது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கலைப்பது, கவிழ்ப்பது, இதெல்லாம் வந்து அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால சந்தர்ப்பவாதம்னா நிதிஷ்குமார்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது, BJP யும் சமமாக இந்த குற்றத்திற்கு உட்பட வேண்டிய ஒரு கட்சிங்கிற முறையில தான் பார்க்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரியும், வெளியில இருக்கிற வரைக்கும் எதிர்கட்சியில இருக்கிற வரைக்கும் அவர் வந்து கடைந்தெடுத்த ஊழல் பேர் வழி இடி ரெய்டுக்கு வரும், இன்கம் டேக்ஸ் போகும், எல்லாம் நடக்கும். ஆனா ஒன்ஸ் அவங்க வந்து BJP பக்கம் வந்துட்டாங்கன்னா வாஷிங் பவுடர் நிர்மா மாதிரி அவங்க வந்து சோப் போட்டு துவைத்தெடுத்த தூய்மையாளர்களாக மாறிடுவாங்க. முந்தின நாள் வரைக்கும் இடி அவங்க வீட்டு வாசல்ல இருக்கும். BJP க்கு சே BJP யில சேர்ந்த உடனே இடி அங்கேருந்து கிளம்பிரும், போய் அடுத்த வேலையை பார்க்க போயிடும். அடுத்த எதிர்கட்சி தலைவருடைய வீட்டுக்கு ரெய்டு போற வேலையை அவங்க பார்ப்பாங்க. அதனால வந்து சந்தர்ப்பவாதம்னு வரும்போது BJP சந்தர்ப்பவாதத்திலேயே பிறந்து வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற முறையில பார்க்கணும்.
இதுல வந்து நிதிஷ்குமாரும் BJP யும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்ட விஷயத்தை இப்ப கூட நம்ம கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டியிருக்கு. போன வருஷம் ஜனவரி மாசம் நிதிஷ்குமார் என்ன சொன்னார்னா, BJP யை விட்டுட்டு இந்த பக்கம் வந்திருந்தார்ல, அப்ப அவர் என்ன சொன்னார்னாக்க, BJP க்கு திரும்பி போவதை விட நான் வந்து செத்து போயிடுவேன்னாரு. இப்ப அவர் உயிரோட தான் இருக்காருங்கிறது வேற விஷயம். அவர் அப்படி சொல்ல, அமித்ஷா உடனே என்ன சொன்னாரு, நீங்க வந்தாலும் நாங்க என்ன கதவை திறந்து வச்சிருப்போமா, நாங்க கதவை வந்து படார்னு இழுத்து மூடிடுவோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு. இப்ப இவர் சாகல, இவர் BJP க்கு போயிட்டாரு. கதவை திறக்க மாட்டேன்னு சொன்ன அமித்ஷா கதவுகளை அகலமா திறந்து வச்சு பயங்கர வரவேற்பு. தலையங்கத்துல ப்ராடிகல் சன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. பைபிள்ல வந்து கெட்ட குமாரன்னு ஒரு கதை இருக்கு. கூடவே இருந்து குடும்பத்துக்காக உழைக்கிற பையன் வந்து நல்ல பையன், ஆனா அவன் கூடவே தானே இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தை விட்டு வெளியில போய் சீரழிந்த பல வேலைகளை பார்த்து விட்டு வீடு திரும்புகிறவன் அவன் தான் வந்து கெட்ட குமாரன். அந்த கதையில் அப்படி வரும். அவன் திரும்பி வர்றாங்கிறதுனால அந்த வீடும் குடும்பமும் பயங்கரமா விருந்து வச்சு தடபுடல் பண்ணி அவனை வந்து வரவேற்பாங்க. அதனால நீ திரும்பி வந்தாலும் வந்து உன் முகத்துல அடிக்கிற மாதிரி கதவை படார்னு மூடுவோன்னு சொன்னவங்க இவர் திரும்பி வரும்போது அமக்களமாக அவருக்கு வரவேற்பு கொடுத்து அழைக்கிறார்கள்ங்கிறத பார்க்கணும். இப்ப BJP Modi கவர்மெண்ட்ல இருக்கிறவங்கள பல பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கட்சி தாவனவங்க தான் அந்த பக்கம் இருக்காங்க. அதோட என்னன்னா நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இடி என்ன பண்ணும், ஒரு வீட்டு வாசல்ல இருக்கும், அவர் வந்து BJP யில சேர்ந்த உடனே இந்த வீட்டு வாசலை விட்டுட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இன்னொருத்தர் வீட்டு வாசலுக்கு போயிடும். இப்ப பீகார்ல நிதிஷ்குமாருக்கு இந்த மாதிரி பின்னால ப்ரெஷர் வந்து நிதிஷ்குமார் இப்ப போயிட்டாரு. அடுத்தது இடி உடனே அடுத்தடுத்த நாள் எங்க போனாங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் வீட்டுக்கு, அதே போல தேஜஸ்வி யாதவ் வீட்டுக்கு இடி போய் அங்க நின்றுகிட்டு இருக்கு. விசாரணைங்கிற பேர்ல அந்த தலைவர்களை இழுத்தடித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இதை வந்து பீகார் ஆபரேஷன் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த பீகார் ஆபரேஷன் வந்து எதை காமிக்குதுன்னு சொன்னா, நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் பீகார்ல தனக்கான ஓட்டுகள் குறித்த பதட்டம் பாரதிய ஜனதா கட்சிக்கு Modi க்கு ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இது வந்து வெளிக்காட்டுது. வட இந்திய மாநிலங்கள்ல பீகாரை பத்தி தான் அவங்க ரொம்ப கவலையா இருந்தாங்க. ஏன்னா அங்க வந்து இந்த எதிர்கட்சிகளோட மெகா கூட்டணி, அதனால BJP க்கு வந்து ரொம்ப பெருசா அவங்க எதிர்பார்க்கிற அளவு கிடைக்காது அப்படிங்கிற அந்த ஒரு இருண்ட சூழல்ல இப்ப அதை உடைச்சு ஐக்கிய ஜனதா தளத்தை தன்னுடைய பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து நிதிஷ்குமார் போனதுனால இங்க ஒண்ணு குடிமொழிக்கு போயிடுச்சு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆர்ஜேடி, இடதுசாரிகள், காங்கிரஸ் அவங்க வந்து அவங்க இந்த காம்பினேஷன் தான் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் BJP பக்கம்தான் இருந்தார். அதனால கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணியை எதிர்த்து ஆர்ஜேடி, இடதுசாரிகள், காங்கிரஸ் அணி தான் இருந்தது. அதனால இப்ப திரும்ப அதே அணி நாங்க வந்து இன்னும் வலுவாக முன்னேறுவோம் அப்படிங்கிற முறையில அவங்க சொல்றாங்க. இதுல நிதிஷ்குமாருக்கு நம்ம வந்து அவருக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்ல வேண்டி இருக்குன்னா, இந்த BJP யோட போன கட்சிகள்லாம் என்ன ஆச்சுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அஸ்ஸாம் கன பரிஷத்துன்னு ஒரு கட்சி இருந்தது. இப்ப அது இருந்த இடமே தெரில. ஏன்னா BJP ஒரு எதிர்கட்சியை பேசி தன்னுடைய பக்கம் வரவழைக்கும், அப்புறம் அந்த கட்சியை சீர்குலைக்கும், அதுல இருக்கிற ஆட்களை பூரா BJP ஆட்களா மாத்தும், அந்த கட்சி வந்து இருந்த இடமே தெரியாம போயிடும். அதனால BJP யோடு சேருகிற எதிர்கட்சிகள் பாதுகாப்பாக இருப்பார்களா அல்லது கட்சியே காலியாயிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எப்பவுமே உண்டு. அதனால நிதிஷ்குமாரோட கட்சிக்கும் என்ன நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறது தெரியல. அதனால வந்து முற்றிலும் கொள்கையற்ற முறையில அணி தாவிய நிதிஷ்குமார் அவர் போனாலும் கூட மீதி இருக்கக்கூடிய கட்சிகள், இந்த மெகா கூட்டணி, பீகார்ல இருக்கக்கூடிய மெகா கூட்டணி என்பது மிக தைரியமாக இன்னும் தன்னுடைய வலிமையை அதிகரித்து கொண்டு தேர்தலை சந்திக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த தலையங்கம் தெரிவிக்கிறது.